ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்ப தேர்தல் வந்துட்டோன்னு என்ன சொல்லியிருக்கிறாரு திரு மோடி அவர்கள்? நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறார். நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார்.
தேனி சமையல் கேஸ் சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறுக்கு குறைக்கப்படும். விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தீவிர பிரச்சாரம். தேனி பங்களாமேடு பகுதியில் திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனை ஆதரித்து பிரச்சாரத்தில் ஈடுபட்ட விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் வருகின்ற பாராளுமன்ற தேர்தலில் இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றால் சிலிண்டர் விலை ரூபாய் ஐநூறுக்கும் ஒரு லிட்டர் பெட்ரோல் விலை ரூபாய் எழுபத்தி ஐந்துக்கும் ஒரு லிட்டர் டீசல் விலை ரூபாய் அறுபத்தி ஐந்துக்கும் கொடுக்கப்படும் என்ற திமுகவில் தேர்தல் வாக்குறுதிகளை கூறி தேனி பாராளுமன்ற தொகுதி திமுக வேட்பாளர் தங்க தமிழ்ச்செல்வனுக்கு அனைவரும் வாக்களித்து அதிகபட்ச வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற செய்ய வேண்டும் என கேட்டுக்கொண்டார்.
ஆயிரத்தி நூறு ரூபாய்க்கு மேல போயிடுச்சு. இப்ப தேர்தல் வந்துட்டோன்னு என்ன சொல்லியிருக்கிறாரு திரு மோடி அவர்கள்? நாடகம் ஆடுறாரு, நூறு ரூபாய் குறைச்சிருக்கிறார். நம்முடைய தலைவர் தேர்தல் அறிக்கையில சொல்லியிருக்கிறார், நம்முடைய இந்தியா கூட்டணி வெற்றி பெற்றுச்சுன்னா, இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்ததுன்னா ஒரு கேஸ் சிலிண்டர் விலை ஐநூறு ரூபாய், ஐநூறு ரூபாய்க்கு ஒரு கேஸ் சிலிண்டர் விலை கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அதே மாதிரி பெட்ரோல் விலை, ஒரு பெட்ரோல் லிட்டர் ஒரு பெட்ரோல் எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி டீசல் ஒரு ஒரு லிட்டர் டீசல் அறுபத்தஞ்சு ரூபாய்க்கு கொடுக்கப்படும் சொல்லியிருக்கிறார். அது மட்டும் இல்ல, நம்முடைய ஹைவேஸ்ல இருக்கிற தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய அனைத்து டோல் பூத்துகள், சுங்கச்சாவடிகள் அனைத்தும் அகற்றப்படும் நம்முடைய தலைவர் வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். இதெல்லாம் நம்முடைய தலைவர் செஞ்சு காட்டுவாரா மாட்டாரா? அதே போல இந்த தேனி மக்களவை தொகுதிக்கு மட்டும் நம்ம செஞ்சிருக்கக்கூடிய இந்த மூன்று வருஷத்துல செஞ்சிருக்கக்கூடிய சாதனைகள், முல்லை பெரியார் அணையை கட்டிய திரு பென்னிகுக் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பாக லண்டன்ல சிலை வைக்கப்பட்டுள்ள மரியாதை செய்யப்பட்டுள்ளது. போடி நகராட்சி நிர்வாகம் மற்றும் குடிநீர் வழங்கல் துறையின் கீழ் ரூபாய் நூறு கோடி மதிப்பீட்டுல சுத்திகரிப்பு நிலையம் கட்டப்பட்டுள்ளது. வைகை அணையில் இருந்து கடமடலை குண்டு மயிலாடும்பாறை பகுதியில் உள்ள இருநூத்தி ஐம்பது குடியிருப்புகளுக்கான கூட்டு குடிநீர் திட்டத்திற்கு ரூபாய் நூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி மூணு லட்சம் கோடி மதிப்பீட்டுல பணிகள் நடைபெற்று வருகின்றது. அதேபோல் பெரியகுளம் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தீவிர இதய சிகிச்சை பிரிவு, நவீன ஆபரேஷன் தியேட்டர், புற்றுநோய் வலி நிவாரண சிகிச்சை மையம் உள்ளிட்ட வசதிகளை அமைக்க ரூபாய் எட்டு கோடி நிதி ஒதுக்கி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. அதே போல தென்கரை பேரூராட்சியில ரூபாய் பதிமூணு கோடி மதிப்பீட்டுல குடிநீர் திட்டப்பணிகள் தொடங்கப்பட்டு நடைபெற்று வருகின்றது. அதே போல இதெல்லாம் நாம செஞ்சு முடிச்சது. நம்முடைய தேர்தல் அறிக்கையில இந்த தேனி பாராளுமன்றத்திற்கு சில வாக்குறுதிகளை தலைவர் கொடுத்திருக்கிறார். இந்த தேனி பாராளுமன்றத்துக்கு மட்டும் பேபி அணை மற்றும் முல்லை பெரியார் அணையை பலப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
வாழை மற்றும் திராட்சைக்கான மதிப்பு கூட்டு தொழிற்சாலை அமைக்கப்படும். போடியில கொட்டக்குடி ஆற்றின் குறுக்கே அணை கட்டப்படும். அதே போல திண்டுக்கல் சபரிமலை ரயில் பாதை அமைக்கப்படும். இதெல்லாம் நடக்கணும்னா வர்ற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி நீங்க ஏப்ரல் பத்தொன்பது பத்தொன்பது தேதி இருக்கு. இன்னைக்கு தேதி இருபத்தாறு, இன்னும் நாலு நாள் தான், இன்னும் இருபத்தி நாலு நாள் தான் இருக்கு. நான் இன்னைக்கு வந்து பேசிட்டு போயிட்டேன். உங்ககிட்ட நம்முடைய பிரச்சாரத்தை, நம்முடைய திட்டத்தை, நம்முடைய தேர்தல் வாக்குறுதியை சொல்லிட்டு போயிட்டேன். அடுத்து தலைவர் வருவாரு. ஒரு வாரத்துல கண்டிப்பா தலைவர் வந்து உங்களை எல்லாம் சந்திப்பாரு, தேர்தல் வாக்குறுதியை கண்டிப்பா சொல்லுவாரு. ஆனா நாங்கெல்லாம் அடுத்தடுத்த தொகுதிக்கு போயிருவோம். ஆனா இந்த தொகுதியில இருந்து அண்ணன் தங்க தமிழ்ச்செல்வன் அவர்களுக்கு ஏன் உதயசூரியன் சின்னத்துல வாக்களிக்கணுங்கிற அந்த பிரச்சாரத்தை நீங்க ஒவ்வொருத்தரும் பொறுப்பெடுத்து பண்ண வேண்டும். நீங்க ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பத்து வாக்குக்கு நீங்க பொறுப்பெடுத்துக்க வேணும்.